இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியை எங்களுக்கு கொடையாக கொடுத்து எங்கள் வாழ்க்கையின் செயல்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர் என்பதை இன்றைய வாசகங்கள் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். நீர் கொடுத்திருக்கிற தூய ஆவியின் கொடைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்பின் நற்செய்தியை கேட்ட மக்கள் உள்ளம் குத்தப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிந்து கொண்டு கிறிஸ்தவர்களாக வாழ விரும்பியதையும் திருமுழுக்கு பெற்றதையும் பற்றி பேசுகிறது. இதோ திருமுழுக்கு பெற்றவர்களின் எண்ணிக்கை மூவாயிரம் பேர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் கிறிஸ்துவிற்காக சாட்சிய வாழ்வு வாழ்ந்தது போல ஞானஸ்தானம் திருமுழுக்கு பெற்றிருக்கிற நாமும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், மரியா இயேசுவை தேடி வருகிறார். இயேசு அவரை கண்டு மரியா என்று அழைத்தவுடனே இயேசுவை உணர்ந்த மகதலா மரியாள் ராபுனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். மேலும் அவர் நான் ஆண்டவரை கண்டேன் என்று அப்போஸ்தலர்களுக்கு எடுத்து கூறுகின்றார். ஆண்டவரை கண்ட பாக்கியம் மகதலா மரியாளுக்கு கிடைத்தது. இதோ நாமும் ஆண்டவரை காண்போம், அவருடைய உடனிருப்பை உணர்வோம். நம் கஷ்டங்களிலே, கவலைகளிலே, வேதனைகளிலே, துன்பங்களிலே, நோய்களிலே ஆண்டவரை நாடி வரும் பொழுது அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். எனவே ஆண்டவரை நாடி வருவோம். நம் துன்ப வேளைகளில் அவர் நமக்கு துணையாக இருப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித பிரான்சிஸ் பவுலா கூறுகின்றார், கடுமையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்துவிடு. அப்படி பேசினால் நீ பேசிய வாயை வைத்தே அதற்கு பரிகாரம் செய்துவிடு.